இருக்கிற இஸ்லாமிய மக்கள் கண்மூடித்தனமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல நாங்க என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இவங்க சொல்றதெல்லாம் ஏமாந்துட்டு போனா அவங்க ஏமாந்துட்டு போறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதை நான் உண்மையை உண்மையாகத்தான் கூற முடியுமே ஒழிய உண்மையை மறுத்து இல்லைங்க இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உங்க வாழ்க்கையெல்லாம் முன்னேற்றி இங்க இருக்கிற எத்தனை இஸ்லாமியர்களுக்கு எத்தனை நன்மைகளை இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் செய்தது சொல்லுங்க.
இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்து திமுக தான் மேம் கொண்டு வந்தாங்க.
என்ன இடஒதுக்கீடு, எவ்வளவு ரூபாய், எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? எப்ப கொடு? 3.5% கொடுத்தேன்.
ஆனா ரேஷன் கார்டு கொடுக்க கூடாது, இருங்க, ரேஷன் கார்டு கொடுக்க கூடாது, ஆதார் கார்டு கொடுக்க கூடாது, ஓட்டு போட ஐடி கொடுக்க கூடாதுன்னு பிஜேபி தான் பிரச்சாரம் பண்ணாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் கேளுங்க, ரேஷன் கார்டு இல்ல நீங்க அதெல்லாம் யாரும் இல்ல பிரச்சாரம் பண்ண இங்க பாருங்களேன்.
இருக்கு, அமித்ஷாவே சொல்லியிருக்காரு. நீங்க சொன்னீங்க குஜராத்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது, திமுக வந்து அது அவங்கள மாநிலத்தோட விஷயம் சொல்லிட்டாங்கன்னு.
ம் ம்
இப்ப நீங்க ஒரு இஸ்லாமிய பெண் தான், அங்க rss கலவரம் பண்ணுச்சு, பிஜேபி கலவரம் பண்ணுதுன்னா அங்க ஒரு நரேட்டிவ் இருக்கு. இப்ப நீங்க எதுக்காக நீங்க போய் rss ல போய் சேர்ந்தீங்க?
ம் இங்க நீங்க நெரேட்டிவ் தான்.
அப்ப நீங்களே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கீங்களா?
இல்ல இல்ல நெரேட்டிவ் இல்ல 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 மாநில அளவில் அவர்களுக்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள் நிகழும் பொழுது ஒரு 2 கோடி 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு கட்சியின் தலைவராக, பொதுச் செயலராக, ஒரு மரியாதைக்குரிய கட்சியின் பொதுச் செயலராக என்ன முடிவை எடுக்க வேண்டுமோ அந்த முடிவை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எடுத்தார்கள்.
அதாவது கட்சியை காப்பாத்திக்கணும், கட்சியோட நலனுக்காக அவர் கூட்டணி முறிச்சுக்கிட்டாரு, மக்கள் நலனுக்காக கிடையாது.
இல்ல கட்சி இல்ல இல்ல இங்கே மக்களை இவர்கள் மூளை சலவை செய்து பிஜேபிக்கு எதிராக அவர்கள் மனநிலையை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த காரணத்தினால் தான் அந்த ஓட்டுக்கள் தான் அவர்களுக்கு விழுந்திருக்கிறதே ஒழிய இந்த 39 பேரும் போன தடவையே போய் தொகுதிக்கெல்லாம் பெரிய மேம்பாடு செஞ்சுட்டு வந்துட்டாங்க. சின்ன மசால் வடை சாப்பிடாம இந்த தடவை போய் பெரிய மசால் வடை சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு தான் மக்கள் போட்டிருக்காங்களே ஒழிய திராவிடம் என்று சொல்லிக் கொண்டும், அதாவது வந்து இந்த பூச்சாண்டி காட்டுவாங்கல்ல குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரியாக ஒரு சூழ்நிலையை இங்கே ஏற்படுத்தி ஏற்படுத்தி மக்களை மூளை சலவை செய்து இவர்கள் இந்த ஓட்டை பெற்றிருக்கிறார்களே ஒழிய இவர்கள் தங்களை நிலைநிறுத்தி ஓட்டுக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் அவர்களுடைய கூட்டணியும் இந்த ஓட்டுகளை பெறவில்லை.
ஓகே, உங்க கோட்பாடுக்கே வரேன். டிஎம்கே வந்து ஆன்டி பிஜேபின்ற ஒரு நரேட்டிவ் செக் பண்ணி மக்களோட ஓட்டுகளை வாங்கிட்டாங்க. இப்ப அதிமுக எந்த வாக்குகளை குறி வச்சாங்க? Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுகவை சேர்ந்த fathima ali அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம். மேம் எப்படி மேம் இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப சிறப்பாக இருக்கிறோம்.
நல்லது. உங்களோட பயணமா தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல பிஜேபி, இப்போ வந்து அதிமுக. இதனோட காரணம் என்ன மேம்?
அதாவது பிஜேபி ஒரு தேசிய கட்சி. நான் பிஜேபியில இருந்தது rss ல தான் நான் முதல்ல ஆக்சுவலா rss உடைய இஸ்லாமிய விங்குக்கு தான் நான் ஆக்சுவலா மெயினா ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அங்க நாங்க என்ன பண்ணிட்டு இருந்தோம்னா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்குமான ஒரு ஒரு சின்ன ஒரு பிரிவினை கூடிய ஒரு போகக்கூடிய ஒரு நிலைமை இருந்த போது அவர்களுக்கு இருவர்களுக்கும் இடையில் ஒரு பிரிட்ஜிங் ஒர்க்கை நாங்க பண்ணிட்டு இருந்தோம். அதாவது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே ஒரு இணக்கமான உறவை, இணக்கமான ஒரு விஷயங்களை உண்டாக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவும், மேலும் தேசிய நீரோட்டத்தில் இஸ்லாமியர்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்ற என்னுடைய ஆசையினாலும் நான் அந்த பணியிலே ஈடுபட்டுக் கொண்டிருந்தேன். அரசியல் என்று பார்க்கும்போது இங்க பல குழப்பங்கள் இருந்த காரணத்தினால் சில பல, ஏன்னா எல்லாருக்கும் எல்லா இடத்தையும் செட் ஆகும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எனக்கு வந்து சில காரணங்கள்னால் அங்கே எனக்கு கண்டினியூ பண்ண முடியாத ஒரு சில காரணங்களினாலும் நான் வந்து அரசியல் அமைப்பு என்ற பார்க்கும் பொழுது நான் அதிமுகவில் இணைந்து அதிமுகவில்.
அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாமா? எப்படி நீங்க RSSல இருக்கும்போது இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் ஒரு பாலமா இருந்தீங்களோ, இப்போ பிஜேபி தனியா இருக்காங்க, அதிமுக தனியா இருக்காங்க, ரெண்டு பேரும் இணைக்கக்கூடிய இடத்துல நம்ம ஒரு பாலமா இருப்போம்னு சொல்லி நீங்க இணைஞ்சிட்டீங்களா?
இல்ல, அப்படி வந்து நம்ம அந்த மாதிரியான ஒரு பெரிய பொசிஷன்ல நம்ம இன்னைக்கு ஏடிஎம்கேல இல்ல. ஏன்னா நீங்க rss சொன்னீங்கன்னா கூட நான் ஒரு முக்கியமான ஆளு. தென்னிந்தியாவை பொறுத்தவரை நான் வந்து தென்னிந்திய ஒருங்கிணைப்பாளராக இருக்கின்ற காரணத்தினால் rss பொறுத்தவரை நான் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறேன். அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதிமுகவை பொறுத்தவரை நான் இப்பதான் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு அதிமுகவில் அவ்வளவு பெரிய ஒரு நிலைப்பாடு இல்லை. அதனால அந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன் எல்லாம் நம்ம வந்து அதிமுகல இது பண்ணல. ஏன்னா அதிமுக பல்வேறு பிரச்சனைகள் இருப்பது என்பது எல்லாருக்கும் அறிந்த விஷயம்தான். அதாவது அதிமுக பிரச்சனைக்கு எப்படி எல்லாம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவே ஒரு பிரச்சனையினால் உருவாக்கப்பட்ட கட்சியாகத்தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து பார்த்திருக்கோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழலை எதிர்த்து கேட்ட காரணத்தினால் ஊழலுக்கு எதிராக முதன் முதலில் உருவாக்கப்பட்ட அகில இந்தியாவில் மட்டுமல்ல உலக அளவிலேயே ஊழலுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி அதிமுக என்பது புரட்சி தலைவரால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பவே வந்து ஒரு கட்சியிலிருந்து பிரிந்து வந்துதான் அவர் ஆரம்பித்தாரு. அதனால வந்து அது ஒரு பெரிய ஒரு டஃப் ஒரு வார் ஃபீட்ல ஆரம்பிச்ச மாதிரிதான் அந்த வார் ஃபுட்ல தான் ஆரம்பிச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா புரட்சி தலைவருடைய மறைவுக்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா இரண்டு அணியாக பிரிந்திருந்தாங்க. ஜா அணி, ஜே அணி என்று புரட்சி தலைவருடைய மனைவியாக இருந்த ஜானகி எம்ஜிஆர் அவர்களும் பிளஸ் ஜெயலலிதா அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் இடையே இரண்டு அணிகளாக இருந்தது. அப்போதும் பல விதமான குழப்பங்கள், இதோட அதிமுக முடிஞ்சு போச்சுன்னு நிறைய கணக்கு போட்டவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனாலும் அதிமுக மீண்டும் வலுப்பெற்று எழுந்து ஒரு பெரிய ஒரு நிலையை நோக்கி, அதுக்கப்புறம் அம்மா எத்தனை தடவை ஆட்சிக்கு வந்தாங்க, எத்தனை தடவை எத்தனை விதமான திட்டங்களை மக்களுக்கு செய்தார்கள் என்று மக்கள் அறிவார்கள். இப்போ மூணாவது தடவை அம்மாவுடைய மறைவுக்கு பின் அகைன் ஒரு குழப்பம் உண்டாயிருக்குது அந்த இடத்துல. இப்போ அதை வந்து அதாவது அது சரி செய்து இன்னைக்கு வந்து பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய அண்ணன் எடப்பாடியார் வந்து அந்த கட்சியை வந்து நிலைநிறுத்தி இப்போ வந்து ஒரு லெவல்ல எடுத்துட்டு போயிட்டு இருக்கும் பொழுது அதை சாய்ப்பதற்கும் அதுல வந்து பல்வேறு மாற்று கருத்துக்கள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் எல்லா இடத்துலயுமே இருக்கு. ஒரு குடும்பம்னு இருந்தா பல்வேறு விஷயங்கள் இருக்கும் பொழுது ஒரு தமிழகத்தை பொறுத்தவரை மிக முக்கியமான கட்சி, அதிகபட்ச தொண்டர்களை கொண்ட ஒரு முக்கிய கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலும் சில பிரச்சனைகள் இருக்கலாம். அவையெல்லாம் மீண்டும் திரும்ப 2026 வந்து அதிமுக தன்னை நிரூபிக்கும், வெற்றி பெற்று.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு குடும்பம்னா பிரச்சனை இருக்கும், ஒரு கட்சினாலும் பிரச்சனை இருக்கும், அது மாற்றுக்கிறது இல்லை. இப்போ அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும் ரெண்டுமே வந்து திராவிட கட்சிகள். நீங்க ஏற்கனவே பயணித்தது வந்து ஒரு மதம் சார்ந்து இயங்கக்கூடிய ஒரு அமைப்புல.
எஸ்,
இப்ப இது எப்படி உங்களுக்கு பொருந்து போகுது?
அது மதம் சார்ந்து அல்ல, அது மதம் சார்ந்து அப்படின்னு நீங்க சொல்லுவ கருத்தை நான் ஒத்துக்க மாட்டேன்.
கொள்கை ரீதியா உள்ள வந்திருக்கீங்களா?
ஏன்னு கேட்டீங்கன்னா எப்பவுமே வந்து rss உடைய பேஸ் எப்படி என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் வந்து இந்தியாவை முன்னிறுத்தி தான் எப்பவுமே இருந்திருக்கிறார்களே தவிர இங்கதான் வந்து இந்த இந்துத்துவான்ற ஒரு விஷயத்தை வந்து இங்க தமிழகத்தை பொறுத்தவரை இந்த திராவிட கொள்கை எங்கே இவங்க கொண்டு வராங்களோ அங்கதான் வந்து அவங்க வந்து rss உடைய கொள்கை இந்துத்துவான் மெயின் பண்ணி கொண்டு வராங்களே ஒழிய, முக்கியமாக அவருடைய கொள்கை வந்து இந்தியா என்ற ஒரு ஒருங்கிணைந்த இந்தியா என்பதில் தான் இருந்திருக்கிறதே ஒழிய மற்றபடி ஒரு பெரிய விஷயம் இல்லை. அப்படி நீங்கள் வந்து அதை இந்துத்துவா தான் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய அடுத்த அஜெண்டான்னு ஒண்ணு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கிறது என்ன? அகண்ட பாரதம். அகண்ட பாரதத்துல எது எதெல்லாம் உள்ள வரும்? பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் எல்லாம் உள்ள வரும்போது இன்னைக்கு பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் இந்துக்கள் மட்டும் வாழக்கூடிய நாடாக இருக்கிறதா? இல்ல இல்ல. அப்போ வந்து என்னன்னா அவர்களுடைய இது வந்து ஹிந்துத்துவா வந்து ஒரு சைட்ல இருந்தா கூட மெயின் அஜெண்டா வந்து இந்தியர்கள், இந்துக்கள், இந்தியர்கள், இந்தியா என்ற நாடுதான் நேஷன் ஃபர்ஸ்ட் தான் முக்கியமான விஷயம். அதன் அடிப்படையில் வந்ததுதான் பாரதிய ஜனதா கட்சி. இப்ப இங்க நீங்க பாத்தீங்கன்னா இங்க திராவிட கொள்கையை கொண்டு இந்த திராவிடம் திராவிடம் என்று கூறி மக்களை ஏமாற்றியது வந்து முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக கட்சியாக தான் இருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அவங்களை இது பண்ணல. இன்னொன்னு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி நீங்க பாத்தீங்கன்னா சாஃப்ட் இந்துத்துவால தான் இருக்கும் அவங்க. நீங்க பேசிக்கா பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஆன்டி இந்துத்துவா. திமுக என்பது இந்துக்களுக்கு எதிரான ஒரு கட்சியாக தன்னை அவர்கள் நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள், அவர்களாகவே நிலைநிறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
ஏன்னா அவர்கள் எதிர்பார்ப்பது சிறுபான்மையினர் மற்ற, அதாவது இந்த தீகா கொள்கை, கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர்களுடைய ஓட்டுகளை குறிவைத்து அவர்கள் தங்களை அந்த இந்துத்துவாவிற்கு, இந்துக்களுக்கு எதிரானவர்களாக அவர்களை தங்கள் காட்டிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய அவர்கள் வந்து எல்லாருமே வந்து அவங்க என்ன மதத்தை கடைபிடிக்கிறார்களோ, அவங்களை என்ன இது பண்றாங்க அதெல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. சோ அரசியலுக்காக அவர்கள் ஒரு பொய்யான ஒரு கட்டமைப்பை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து சாஃப்ட் இந்துத்துவால தான் ஆரம்பத்திலிருந்து இருந்திருக்காங்க. புரட்சி தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வந்திருந்தால் கூட அவர் மூகாம்பிகை கோவிலுக்கு வெளிப்படையாக தான் சென்று கொண்டிருந்தாலே புழக்கடை வழியாக அவர் செல்லவில்லை. அதே மாதிரி புரட்சி தலைவியை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் கூட அவங்க ஒரு கேள்வி தைரியமா தான் கேட்டாங்க. ஐயோ, ஒரு இந்து பெண்மணி, நான் என் சார்ந்த மதத்தில் வந்து நான் ஆழமாக இருக்கின்ற காரணத்தினால் நான் அயோத்தியாவை சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் கொடுத்தவங்க தான் புரட்சி தலைவி அம்மா. இப்போ இவங்க இந்த தலைவர்களை பார்த்தீர்கள் என்றால், அதிமுக தலைவர்களை பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் எங்கேயுமே ஒரு வேஷம் போட்டு மக்களை ஏமாற்றுகிற வேலையை அவர் செய்ததில்லை.
கரெக்ட். அந்த வேலையை செய்யாம தான் அம்மா அவர்கள் எங்களுக்கு பிஜேபியோட நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம் இதுக்கப்புறம் அதிமுகன்னு சொன்னாங்க. ஆனா இப்போ அம்மாவுடைய மறைவுக்கு அப்புறம் எடப்பாடி அவர்கள் ஒரு கூட்டணி வச்சாங்கல்ல, அப்ப அது வந்து நாடகம் நம்ம எடுத்துக்கலாமா?
அது நாடகம்னு சொல்ல முடியாதுங்க. அதாவது அம்மா இருந்தவரை அம்மா அவர்களுடைய ஸ்டாண்ட் எடுத்தாங்க. அம்மா நான் வந்து அவங்க முதல்ல பிஜேபி ஒரு கூட்டு வச்சாங்க, அப்புறம் பிஜேபியை கூட்டு வைத்து தவறுன்னு சொன்னாங்க. அவர்கள் பிஜேபியில் கூட்டு வைத்ததும் பிஜேபியிலிருந்து வெளியில வந்ததுக்குமே பல்வேறு விதமான விமர்சனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இல்லைன்னு சொல்லும் வாஜ்பாய் அவர்களுக்கு அவர்கள் கொடுத்த அழுத்தத்தை பற்றியும் எல்லா ஆங்கில பத்திரிகைகளும் எழுதின, இங்கே இருக்கிற பத்திரிகைகளும் எழுதின. அதை அரசியலை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கின்ற அனைவருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் எந்த நாள் பிளவு ஏற்பட்டது, என்ன விதமான பிரஷர் இருந்தது, என்ன விதமான அந்த கூட்டணி கட்சிகளுக்கிடையே என்ன நடந்தது என்பது அனைவருக்கும் தெரியும். இப்போ இங்க நீங்க இந்த பர்சன் பீரியட பாத்தீங்கன்னா ஆளுமை, அம்மா என்பது ஒரு ஆளுமை. அவர்கள் இல்லாத நேரத்தில் ஒரு, அதாவது வந்து என்ன சொல்றீங்க, இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் வந்து இதற்காக நான் வந்து ஏற்கனவே இருந்தேன், இதை எதிர்நோக்கி சென்றவர் இல்லை.
ஆனால் அவருக்கு அந்த பதவி தானாக தேடி வந்தது. அப்ப தேடி வரும்பொழுது அதை அவர் எடுத்துக்கொண்ட சூழ்நிலை என்பது ஒரு இக்கட்டான சூழ்நிலை. அதாவது 4.5 வருடங்கள் அவர்கள் வெற்றி பெற்ற 6 மாதங்கள் தான், ஜூன் மாசம் மே மாசம் வெற்றி பெற்றாங்க. செப்டம்பர் டிசம்பர்ல அம்மாவுடைய மறைவுக்கு பின் ஒரு இக்கட்டான காலகட்டத்தில் அவர் அந்த பொறுப்புக்கு வராரு.
அதனால பிஜேபி கூட்டணி தேவைப்பட்டது.
பிஜேபி கூட்டணி இல்ல, அவர் பிஜேபி கூட்டணி, அதாவது மத்தியிலும் மாநிலத்திலும் என்னைக்குமே அதிமுக வந்து மத்தியில் ஆளுகின்ற ஆட்சியிலோட ஒரு நல்ல ஒரு கான்டாக்ட்ல தான் இருந்திருப்பாங்க. ஒரு நல்ல விதமான உறவு முறையில் தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திமுக மாதிரி தேவைப்படுகின்ற வரை கூட இருந்துட்டு முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு உடனடியாக அங்க முடித்துக் கொண்டு வரவில்லை. சோ நான் என்ன சொல்ல வரேன்னா, அதிமுக இன்றைக்கு இவர்களுடன் பிஜேபியுடன் வைத்துக் கொண்ட கூட்டு என்பது இன்றைக்கு தேவை, இன்றைய காலகட்ட அரசியலில் அவர்களுக்கு தேவைப்பட்ட காரணத்தினால் தான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். இதுக்கு நான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து வேற வகையா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம கண்ணியத்துக்குரிய ஐயா காயிதே மில்லத் அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து திராவிட கழகங்களுடன் ஒரு கூட்டணி வைக்கின்ற ஒரு சூழ்நிலை வந்த போது அந்த ஒரு சூழ்நிலையில் அவர்களை கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் யாரையெல்லாம் எதிர்க்கிறீங்களோ இன்னைக்கு அவங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்களேன்னு அவர்களை பார்த்து ஐயாவை பற்றி ஒரு கேள்வி எழுப்பும் போது ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, என்னுடைய மக்கள்னா ஒரு இஸ்லாமிய மக்கள் மட்டும் சொல்லல, தமிழக மக்களுக்கு குறைந்தபட்ச ஒரு ஆதாயம் கிடைக்கும் அப்படி என்றால் இந்த கூட்டணியை நான் ஒத்துக்கொள்கிறேன். ஏன்னா இந்த கூட்டணி என்பது இருவேறு கருத்துக்களை கொண்டவர்கள் ஓரிடத்தில் ஒன்றிணைந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கூட்டணி என்று அவர் மிக தெளிவாக கூறியிருக்கிறார். அப்படி இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில், கால சூழ்நிலையில், அரசியல் இன்றைக்கு தமிழக அரசியலில் இன்றைக்கு இருக்கிற நிலையில் இரண்டு தேசிய கட்சிகள் ஏதாவது ஒரு கட்சியினுடைய பயணிக்க வேண்டிய கட்டாயம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் பொழுது ஆல்ரெடி காங்கிரசும் திமுகவும் கைகோத்து ஒன்றாக நின்று கொண்டு அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்தது ஒன்றும் பெரிய ஒரு தவறாக நான் கருதவில்லை. காலத்திற்கு ஏற்ப கட்சியையும் ஆட்சியையும் காப்பாற்றி மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் தான் அந்த கூட்டணி ஏற்பட்டது.
அப்ப இந்த நாடாளுமன்ற தேர்தல் அதிமுக பிஜேபி கூட்டணி வைக்கல. அப்ப இப்ப மக்களுக்கு நல்லது செய்ய வேணாங்கிற முடிவு எடுத்துட்டாங்களா?
அதாவது மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டாம்னு முடிவெல்லாம் அப்படி உடனே, அதாவது ஒரு கட்சி ஆட்சியை காப்பாத்தினால்தான் மக்களுக்கு நல்லது செய்ய முடியும். ஆட்சியை காப்பாற்றுவதற்காக எல்லாமே நல்லபடியாக தான் நடந்தது. ஆனால் இப்போ வந்து நீங்க வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை அதிமுகவிற்கு ஓட்டா திமுகவிற்கு ஓட்டா என்ற நிலைமையே கிடையாது. மத்தியில் யார் ஆட்சி புரிய போகிறார்கள் என்ற ஒரு காலகட்டத்தில் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது.
கரெக்ட். அப்படி பார்த்தா தமிழக மக்கள் வந்து ஒண்ணு காங்கிரஸா இல்ல பிஜேபி தான் யோசிச்சிருக்கணும். ஆனா இப்ப நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல்ல திமுகவா அதிமுகவா நாம் தமிழரா இல்ல பாஜகவா இப்படின்ற ஒரு கோட்பாடுல தான் இருந்தாங்க.
அப்படி ஒரு குழப்பமே வரல. நீங்க அதாவது இது கட்டமைக்கப்படுகிறது.
அதனால குழப்பம் இல்லாம திமுக 40 சீட்டு ஜெயிச்சிருக்காங்க.
இல்ல இல்ல, அதுதான் நான் சொல்ல வரேன். ஏன்னா குழப்பமே இல்லாததை இந்த மீடியாக்கள் வைத்து நீங்க கட்டமைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆன்டி பிஜேபி ஓட்டை வந்து இது காங்கிரசும் திமுகவும் அறுவடை செய்திருக்கின்றதை ஒழிய அதாவது காங்கிரசும் திமுகவும் மிகப்பெரிய ஒரு நல்ல கட்சி, இனிமேல் அவங்கள மாதிரி இந்தியாவுல கட்சியே கிடையாது, இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும்லாம் மக்கள் ஓட்டு போடல. இங்கே மக்களை இவர்கள் மூளை சலவை செய்து பிஜேபிக்கு எதிராக அவர்கள் மனநிலையை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். அந்த காரணத்தினால் தான் அந்த ஓட்டுக்கள் தான் அவர்களுக்கு விழுந்திருக்கிறதே ஒழிய, இந்த 39 பேரும் போன தடவையே போய் தொகுதிக்கெல்லாம் பெரிய மேம்பாடு செஞ்சுட்டு வந்துட்டாங்க. சின்ன மசால் வடை சாப்பிடாம இந்த தடவை போய் பெரிய மசால் வடை சாப்பிடட்டும்னு சொல்லிட்டு தான் மக்கள் போட்டிருக்காங்களே ஒழிய, அவர்கள் என்ன தொகுதிக்கு என்ன நல்லது செய்தார்? எல்லா எம்பிக்களையும் நீங்க பாத்தீங்கன்னா தொகுதிக்கு வந்தால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு வாக்கு கிடைத்திருக்கிறது என்றால் தமிழகத்தையும் கேரளாவையும் பொறுத்தவரை இங்க வந்து ஆன்டி பிஜேபின்ற ஒரு அலை வீசிக்கொண்டிருக்கிறது. அதை விடாமல் இவர்கள் வந்து அதாவது என்ன சொல்றீங்க, அந்த நெருப்பு அணையாம வந்து திராவிட முன்னேற்ற கழகமும் அதை சார்ந்த கட்சிகளும் அதை வளர்த்து கொண்டிருக்கின்றது. அதன் காரணமாக அவர்கள் இன்று குளிர்காய்ந்து கொண்டிருக்கிறார்களே ஒழிய, அந்த நெருப்பு அவர்களே ஒரு நாளைக்கு சுடும். அந்த சூழ்நிலையை நோக்கி தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப காங்கிரஸ் வந்து 99 சீட்ல தான் 99 சீட்டு ஜெயிச்சு அவங்க எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆவரேஜா அவங்க எத்தனை ஜெயிச்சிருக்காங்க? 2 முறை, கடந்த 2 முறையும் எதிர்கட்சியாக கூட வாய்ப்பளிக்க அந்த அந்த வாய்ப்பை கூட இழந்து இருக்கின்ற அந்த காங்கிரஸ் வந்து அகில இந்திய அளவில் யாருமே நம்பல. புரியுதுங்களா? அப்போ இதுல என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, மற்ற மாநில மக்கள் வந்து தெளிவாக அதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே வந்து திராவிடம் என்று சொல்லிக் கொண்டும், அதாவது வந்து இந்த பூச்சாண்டி காட்டுவாங்கல்ல குழந்தைங்களுக்கு, அந்த மாதிரியாக ஒரு சூழ்நிலையை இங்கே ஏற்படுத்தி ஏற்படுத்தி மக்களை மூளை சலவை செய்து இவர்கள் இந்த ஓட்டை பெற்றிருக்கிறார்களே ஒழிய, இவர்கள் தங்களை நிலைநிறுத்தி ஓட்டுக்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் அவர்களுக்கு கூட்டணியும் இந்த ஓட்டுகளை பெறவில்லை.
ஓகே, உங்க கோட்பாடுக்கே வரேன். டிஎம்கே வந்து ஆன்டி பிஜேபின்ற ஒரு நரேட்டிவ் செக் பண்ணி மக்களோட ஓட்டுகளை வாங்கிட்டாங்க. இப்ப அதிமுக எந்த வாக்குகளை குறி வச்சாங்க? ஏன்னா அவங்களும் கூட்டணி வேணான்ட்டாங்க.
அதிமுக
இப்ப அவங்க எந்த டார்கெட்ல அவங்க வந்து களம் கண்டாங்க?
அவங்க எந்த கூட்டணியும், அதாவது அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் என்ன நடந்தது என்பதை மக்கள் அறிவார்கள். அதாவது மேலிடத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிக நல்ல ராப்போ இருந்தது. ஏன்னா பாரத பிரதமர் வந்து அவங்களை பக்கத்துல கூப்பிட்டு உட்காந்து வச்சு கட்சி மீட்டிங்ல அடுத்த சவுத் இந்தியாவுக்குரிய இன்சார்ஜ்னு சொல்லி பேசி அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு மிகுந்த மரியாதை கொடுத்து அவர்கள் செய்தார்கள். அந்த இடத்தில் இருக்கும் பொழுது இங்கே சில வந்து அவர்களுக்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள், மாநில அளவில் அவர்களுக்கு விரும்பத்தகாத நிகழ்வுகள் நிகழும் பொழுது ஒரு 2 கோடி 2.5 கோடி தொண்டர்கள் கொண்ட ஒரு கட்சியின் தலைவராக, பொதுச் செயலராக, ஒரு மரியாதைக்குரிய கட்சியின் பொதுச் செயலராக என்ன முடிவை எடுக்க வேண்டுமோ அந்த முடிவை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் எடுத்தார்கள்.
அதாவது கட்சியை காப்பாத்திக்கணும், கட்சியோட நலனுக்காக அவர் கூட்டணி முறிச்சுக்கிட்டாரு, மக்கள் நலனுக்காக கிடையாது.
இல்ல கட்சி இல்ல இல்ல மக்கள் எங்க கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாதானங்க மக்களுக்கு நல்லது பண்ண முடியும்.
கரெக்ட்.
இன்னைக்கு நான் எதிர்கட்சியாக இருந்து அவர் என்ன கேள்வி கேட்கல, என்ன பண்ணல, எல்லாத்துக்கும் அவர்கள் மக்கள் அவர்களுக்கு வந்து எதிர்கட்சியாக இருந்து கொண்டு மிகச்சரியாக இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இவர்கள் ஆட்சிக்கு வரணும் கட்சி இருந்தது, அதாவது மரம்ல வந்து கிளை இருந்தா நுனிக்கிளையில உட்கார்ந்துட்டு அடிக்கலை வெற்ற வேலை செய்ய முடியாது இல்லையா? அவர்கள் ஆட்சிக்கு அடுத்தது 2026 வரணும் என்றால் அவர்கள் தங்களுடைய கட்சியும் தங்களுடைய கட்சி பாரம்பரியத்தையும் மக்கள் அவர்கள் மீது கொண்டிருக்கின்ற நம்பிக்கையும் காப்பாற்றி அவர்கள் நிலைநிறுத்தினால்தான் முடியும். அப்போ இந்த சூழ்நிலையில் இங்க ரெண்டு லோக்கல் மத மாநில அளவில் ஏற்பட்ட பிரச்சனைக்காக அவர்களுக்குள்ளேயே ஒரு விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது ஆஃப்டர் குஜராத் கலவரத்துக்கு அப்புறம் திமுகவினர் என்ன சொன்னாங்க? அது உள்நாட்டு கலவரம், குஜராத்துடைய உள்நாட்டு கலவரம், அதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி பேசி, அதாவது அந்த சிறுபான்மையினரை பற்றி கவலையே படாமல் அவர்களுடைய அரவணைத்து அதை ஓட்டு கேட்டதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். இப்போ வந்து ஆளூர் ஷானவாஸ் என்ன சொல்றாரு? ஆளூர் ஷானவாஸ் சொல்றது வந்து ஒரு இதுவில்லாம பேசுறாரு. எப்படி பேசுறாரு? இப்போ இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, இஸ்லாமியர்களுக்கு மீது வன்முறையை கட்டவிழ்க்கப்படுகிறது என்று சொல்லி பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடாது என்று கூடக்கூடிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு எதிராக வன்முறை கட்டவிழ்க்கப்படும் பொழுது அதை வந்து ஆதரித்து தானே பேசிக் கொண்டிருக்கிறார்.
இல்ல, இந்த இடத்துல ஒரு விஷயம் கவனிக்கணும். இப்ப நீங்க சொன்னீங்க குஜராத்ல வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது, திமுக வந்து அது அவங்கள மாநிலத்தோட விஷயம் சொல்லிட்டாங்கன்னு. இப்ப நீங்க ஒரு இஸ்லாமிய பெண் தான், அங்க rss கலவரம் பண்ணுச்சு, பிஜேபி கலவரம் பண்ணுதுன்னா அங்க ஒரு நரேட்டிவ் இருக்கு. இப்ப நீங்க எதுக்காக நீங்க போய் RSSல போய் சேர்ந்தீங்க?
இங்க நீங்க நெரேட்டிவ்னா இல்ல நெரேட்டிவ் இல்ல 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 நெரேட்டிவ்ன்றது வேற, உண்மை என்பது வேற.
அப்ப நீங்களே இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கீங்களா? ம் ம் ம்
சில உண்மைகளை உடைத்து பேசினால் அந்த உண்மை வந்து மக்களுக்கு வந்து ரொம்ப அசிங்கமா படக்கூடிய நிலைமையில இருக்கும்.
ம்
அந்த கலவரத்தை, குஜராத் கலவரத்தை பொறுத்தவரை இந்துக்களும் இருந்தார்கள், இஸ்லாமியரும் இருந்தார்கள். அது உள்ளுக்குள் ஏற்பட்ட அந்த கலவரம்.
ம்
அந்த கலவரத்தில் வந்து அந்த இப்போ நீங்க ஒரு பர்டிகுலர் ஏரியா எடுத்துட்டீங்கன்னா அங்க திமுக காரங்க ஜாஸ்தி இருக்காங்க, இல்ல அதிமுக காரங்க ஜாஸ்தி இருக்காங்க, இல்ல ஏதோ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் ஜாஸ்தி இருக்காங்கன்னா அங்க ஏற்படுகின்ற பிரச்சனை வந்து அந்த சமூகத்தையோ அந்த கட்சியினரையோ பாதிக்கும். அப்ப அவர்கள் பெரும்பான்மையினராக இருக்கும் பொழுது அவர்களுடைய பலத்தை அவர்கள் காண்பிப்பதற்காக சில விஷயங்களை அவர்கள் செய்வார்கள்.
திமுக
இருங்க, முடிக்க விடுங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்க நார்த்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து அங்க நேஷனல் பார்ட்டி கிடையாது, லோக்கல் பார்ட்டி அந்த ஊர்ல எல்லாம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்போ அவங்க இங்க எப்படி இல்ல, இப்போ வந்து பல விஷயங்கள் நம்ம சொல்லலாம். இப்போ எப்படின்னு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள், அம்மா அதாவது ஆட்சிக்கு வந்தோன்னு அம்மா உணவகத்தை வந்து உடைக்க உள்ள போனாங்க, புரியுதுங்களா? அப்போ இது வன்முறை இல்லையா? அப்போ இப்படிப்பட்ட லோக்கல் வன்முறை இது மாதிரியான விஷயங்கள் அங்கே நடந்தது. ஆனால் அங்க இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படவில்லை என்று நான் சொல்லவில்லை. ஏன்னா அந்த இவங்களுடைய கேஸ்ல நம்ம வந்து நான் உண்மையாக அவர்களுக்குத்தான் ஆரம்ப நாள்ல இருந்து நான் நின்று கொண்டிருக்கிறேன். ஏன்னா வன்முறையோ கலவரமோ வெடிப்பது என்பது அசாதாரணமான சூழ்நிலை வெடிக்கும். ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து எங்கேயுமே கிடையாது. புரியுதுங்களா? அதனால ஒரு தேசிய கட்சியாக இங்கே தெரிகிற கட்சி அங்க மாநில கட்சியாக இருக்கிறது.
அந்த மாநில கட்சியினுடைய சம்பந்தப்பட்ட ஒரு 9 நபர்கள் தான் அங்க இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய பெண்ணை பாலியல் ரீதியா அவங்கள வந்து துன்புறுத்துறாங்க.
இல்ல அது இதை நான் தான் கேட்கிறேன். இப்ப அதுதான் நானும் கேட்கிறேன்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த கட்சியை இயக்கக்கூடிய ஒரு rss சித்தாந்தத்துல நீங்க போய் இருக்கும் போதுதான் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு என்ன தோணும், நமக்கு எதிராக அவங்க செயல்படுறாங்களோட ஒரு வரும்ல.
சரி, இல்ல என்ன வேணா தோணிக்கிட்டோம். இல்ல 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 இல்ல, அதாவது இங்க இருக்கிற இஸ்லாமிய மக்கள் கண்மூடித்தனமாக இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துல நாங்க என்ன சொன்னாலும் நம்பிக்கிட்டு இவங்க சொல்றதெல்லாம் ஏமாந்துட்டு போனா அவங்க ஏமாந்துட்டு போறாங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதை நான் உண்மையை உண்மையாகத்தான் கூற முடியுமே ஒழிய உண்மையை மறுத்து இல்லைங்க இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் உங்க வாழ்க்கையெல்லாம் முன்னேற்றி இங்க இருக்கிற எத்தனை இஸ்லாமியர்களுக்கு எத்தனை நன்மைகளை இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் செய்தது சொல்லுங்க.
இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொண்டு வந்து திமுக தான் மேடம், திமுக தான் மேம் கொண்டு வந்தாங்க.
என்ன இடஒதுக்கீடு, எவ்வளவு ரூபாய், எவ்வளவு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க? எப்ப கொடு? 3.5% கொடுத்தேன்.
ஆனா ரேஷன் கார்டு கொடுக்க கூடாது, இருங்க, ரேஷன் கார்டு கொடுக்க கூடாது, ஆதார் கார்டு கொடுக்க கூடாது, ஓட்டு போட ஐடி கொடுக்க கூடாதுன்னு பிஜேபி தான் பிரச்சாரம் பண்ணாங்க.
இல்ல ஒரு நிமிஷம் கேளுங்க, ரேஷன் கார்டு இல்ல நீங்க அதெல்லாம் யாரும் இல்ல பிரச்சாரம் பண்ண.
இருக்கு, அமித்ஷாவே சொல்லியிருக்காரு.
இங்க பாருங்களேன், இல்ல இல்லைங்களே, இங்க பாருங்களேன், நீங்க வந்து அதாவது ஹிந்தி தெரிஞ்சவங்களா இருந்தா ஹிந்தி தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. இப்ப 15 லட்சம் குடுக்குறேன்னு சொன்னாருன்னு சொல்ற மாதிரிலாம் பேசக்கூடாது, பேசக்கூடாது.
அந்த மாதிரி பேசல மேடம்.
நான் சொல்றது என்னன்னு கேட்டுக்கோங்க. இப்போ நீங்க 3.5% இதை ஒதுக்கி இதை கொடுத்துங்க. இப்போ தமிழ் வேண்டாம்னு சொன்னீங்க. இப்போ ரீசெண்டாவே எடுத்துக்கோங்க, தமிழ் வேண்டாம்னு சொன்னீங்க.
யாரு தமிழ் வேணும்?
இஸ்லாமிய மாணவர்களுக்கு, சிறுபான்மை பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு தமிழ் கட்டாயம் இல்லை என்று சொல்கிறீங்க. அப்படி சொன்னவங்க நீங்க வேலை வாய்ப்பு இருக்கிற தமிழ்நாடு TNPSC நீங்க என்ன பண்ணிருக்கணும், தமிழ் படிக்காதவர்களுக்கும் வேலை வாய்ப்பு உண்டு மாத்திட்டு தான் நீங்க இதை பண்ணிருக்கணும். ஆனால் தமிழில் படிக்காதவர்கள் வேலை வாய்ப்பு கிடையாது என்பது தமிழக அரசாங்கத்தில் சட்டமாக இருக்கிறதா இல்லையா? அப்போ நீங்க சிறுபான்மையை எதிர்க்கிறீங்களா இல்லையா? அப்ப சிறுபான்மையை பத்தி மக்களை பற்றி உங்களுக்கு உண்மையான அக்கறை இருந்தால் இந்த சட்டத்தில் மாறுதல் செய்துவிட்டு அவர்கள் தமிழ் படிக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தா நானே ஒத்துப்பேன். உங்களை கண்மூடித்தனமாக இங்க ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து உண்மையாகவே இங்க உங்களை குழி தோண்டி உள்ள இறக்கிக்கிட்டே இருக்கிறாங்க இஸ்லாமியர்களை. அதை பற்றி உங்களுக்கு இஸ்லாமியர்களை பத்தி கவலை இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எத்தனை சீட்டுங்க கொடுக்குறாங்க? எந்த கட்சியாக இருக்கட்டும், இங்க இஸ்லாமியர்களுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க? 29 சீட்டு இஸ்லாமியர்களுக்கு என்று இருந்த தொகுதிகள் இருந்துச்சு. அதே தமிழகத்தில் இன்னைக்கு போய் நின்னு ஒரு கூட்டணி கட்சியில போய் நின்னு எங்களுக்கு சீட்டு கொடுங்கன்னு சொல்றது, அவங்க 5 கட்சி இருந்தா 5 கட்சியில 2 கட்சிக்கு சீட்டு கொடுத்து 2 கட்சிக்கு வாரிய பொறுப்பு கொடுக்கறது. இதுதான் காலங்காலமாக இஸ்லாமிய மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப நீங்க அதிமுக போய் சேர்ந்திருக்கீங்க, உங்களுக்கு நாளைக்கு சீட்டு கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்க?